கவர்னர் மாளிகை உள்ள நூத்தி அறுபது ஏக்கராவையும் தமிழக முதல்வர் உடனடியாக காலி செய்து அங்கு சட்டமன்றம் அமைக்க வேண்டும் என ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் முத்தமிழன் வேல்முருகன் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொதுக்கூட்டம் மற்றும் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி கட்சியில் இணைக்கும் விழா நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் வேல்முருகன் கலந்து கொண்டு பேசினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அப்போது தமிழக பாஜக தலைவர் தன்னுடைய போன் ஒட்டு கேட்பதாக குற்றம் சாட்டியுள்ளார் என்ற கேள்விக்கு பதில் கூறிய அவர், டெலிபோன் ஒன்றிய அரசின் மத்திய தகவல் தொடர்பு துறையிடம் உள்ளது. அதற்கு பொறுப்பான உள்துறை அமைச்சரிடமோ அல்லது தலைமை அமைச்சராக உள்ள நரேந்திர மோடியிடம் தான் அவர் முறையிட வேண்டும் என்றார். முதலமைச்சர் ஸ்டாலின் ஆளுநரை போஸ்ட்மேன் என்று கூறியுள்ளார் என்ற கேள்விக்கு பதில் கூறிய முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள், அந்த போஸ்ட்மேன் கூட தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, கவர்னர் மாளிகை உள்ள நூத்தி அறுபது ஏக்கராவையும் தமிழக முதல்வர் உடனடியாக காலி செய்ய வேண்டும், சட்டமன்றம் நெருக்கடியை சந்தித்து வருகிறது, தலைமைச் செயலகம் அலுவலகங்கள் எண்பத்தாறு துறை செயலாளர்கள் துறை தலைவர்கள் ஐநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில் உட்காருவதற்கும் சட்டமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் உட்கார்ந்து தமிழக மக்களின் பிரச்சனைகளை பேசி ஆராய்ந்து சட்டங்களை இயற்றுவதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு குறுகிய இடமான இந்திய ராணுவத்திற்கு சொந்தமான தலைமைச் செயலகத்தில் பேரவையை நடத்தி வருகிறோம். ஆகவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக ஆளுநர் மாளிகையை காலி செய்து அந்த இடத்தில் சட்டமன்றம் அமைப்பதற்கும் மிகப்பெரிய இந்தியாவுக்கு வழிகாட்டியாக அதன் அற்புதமான கல்விக்கூடங்களை அமைப்பதற்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற உலகளவிய வெளிநாட்டு தூதர்களாக வரக்கூடிய கோச்சிங் சென்டர் வழக்கங்களை அமைக்க வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாகும். கவர்னர் என்பவர் சாதாரண போஸ்ட்மேன் கூட தேவையில்லாத பதவி அது. அவர் தூக்கி எறியப்பட வேண்டும். கவர்னர் பதவி சுகத்தை அனுபவத்திற்காக பதவியில் உட்கார்ந்து வருகிறார். எனவே கவர்னர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது உள்துறை அமைச்சர் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்து அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக பாஜக தலைவர் வந்து என்னுடைய ஃபோன் விட்டு கேட்கப்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு.
உங்களுக்கு தெரியும், டெலிஃபோன் ஒன்றிய அரசினுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய மத்திய தகவல் தொடர்புத்துறை, அது அவர் அவருடைய அதற்கு பொறுப்பான உள்துறை அமைச்சரிடமும் அதற்கு தலைமை அமைச்சராக இருக்கிற நரேந்திர மோடியிடம் தான் அதற்கு முறையிட வேண்டும்.
ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஆளுநரை வந்து ஒரு போஸ்ட்மேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ரெண்டு அரசுக்கும் இடையில உள்ள போஸ்ட்.
அந்த போஸ்ட்மேன் கூட தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிலைப்பாடு. அங்கே இருக்கிற நூற்றி அறுபது ஏக்கர்களே கண்டிப்பாக சட்டமன்ற நெருக்கடியை சந்திக்கிறது. தலைமைச் செயலகம், அலுவலர்கள், துறை சார்ந்த எண்பத்தி ஆறு துறை செயலாளர்கள், துறை தலைவர்கள், ஐநூற்றி நாற்பதுக்கு ஐநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில் உட்கார்வதற்கும், சட்டமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் உட்கார்ந்து தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை பேசி ஆராய்ந்து சட்டங்களை இயற்றுவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு குறுகிய இடத்தில், அதுவும் இந்திய இராணுவத்திற்கு சொந்தமான ஒரு இடத்தில் நாங்கள் அந்த பேரவையை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கவர்னர் மாளிகையை காலி செய்து அந்த இடத்தில் சட்டமன்றம் அமைப்பதற்கும் மிகப்பெரிய இந்தியாவிற்கே வழிகாட்டியாக ஒரு அற்புதமான கல்விக்கூடங்களை அமைப்பதற்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற ஐஏ ஐஎஃப்எஸ் போன்ற உலகளாவிய வெளிநாட்டு தூதர்கள் வரக்கூடிய அந்த கோச்சிங் சென்டர் போன்ற வளாகங்களை அந்த இடத்தில் அமைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். கவர்னர் என்பவர் அவர் ஒரு சாதாரண போஸ்ட்மேனுக்கு கூட தேவையில்லாத ஒரு பதவி தான் அது. அது உடனடியாக முற்றிலுமாக தூக்கி எறியப்பட வேண்டும். அப்படி தூக்கி எறியப்பட வேண்டும் என்கிற வகையில் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் மிக தெளிவான தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பிய பத்து சட்ட மசோதாக்களை உடனடியாக அனுமதியை உச்சநீதிமன்றமே அளித்திருக்கிறது. சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதில் மானம், சூடு, சொரணை, ரோஷம் உள்ள ஒரு ஆளுநராக இருந்தால் உச்சநீதிமன்றம் இவ்வளவு இப்படி ஓங்கி தன் தலையில் குட்டிய பிறகும் இன்றைக்கு பதவி சுகத்தை அனுபவிப்பதற்கு பதவியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலின் அடிவரடி ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அல்லது மானமுள்ள உள்துறை அமைச்சர் நம்முடைய குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்து அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கை.